கண்டா வர சொல்லுங்க. என்ன சொல்லுங்க? இந்த தொகுதி எம்பி ஓட்டு வாங்கின்னு போனாரு, காலாவதியான கலாநிதி, காலாவதி ஆயிட்டார் அவரு. அந்த காலாவதியான கலாநிதி நன்றி சொல்ல கூட வரல. நன்றி சொல்ல கூட வராத ஒரு எம்பி பாராளுமன்றத்துல போயிட்டு தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பத்தி பேசினா போயிட்டு சுண்டல், பஜ்ஜி, வடை, டீ இதை மட்டும் சாப்பிட்றதுக்கு மக்களுடைய வரி பணத்துல ஒரு எம்பி டெல்லிக்கு போகணுமா? மாநில உரிமைகளுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்றைக்காவது பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்திருக்கின்றார்களா? கிடையாது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தை இருபத்தி எட்டு நாட்கள் முடக்கினார்கள். இருபத்தி எட்டு நாள் ஏங்கல, மத்தியில வந்து பதினேழு வருஷம் சொலையா. ஏன்னா பலாப்பழம் திருடணும் இல்லை, சாதாரண ஒரு வாழைப்பழத்தை கூட சாப்பிடலாம். ஆனா பலாப்பழத்தை சாப்பிடக்கூடிய அளவுக்கு இப்ப இன்னைக்கு ஓபிஎஸ் பலாப்பழத்தை உருட்டிட்டு இருக்காரு அவரு. அவரும் ஏற்கனவே தோல் இருக்க சுறாவெளிக்கு, தோல் இருக்க சுறாவெளிக்கு, தோல் அப்படியே தான் இருக்கலாம். ஆனா உள்ள வந்து அப்படியே வந்து இது பண்ணிடுவாரு. நீ நம்ம கட்டுற வரி பணத்தை தானே கொடுத்துருக்காங்க, யார் அப்போ விட்டு போனா? அதுவும் ரெண்டு கோடி பேர் கொடுக்க சொல்லிட்டு கிளு கிளுப்பு காட்டி குழந்தைய ஏமாத்துற மாதிரி ஓட்டை வாங்கிட்டு இப்ப பாதி பேருக்கு இல்லை. கேட்டா என்ன சொல்றது? தகுதியான குடும்ப தலைவர். அப்போ ஒரு கோடி பேர் தகுதி இல்லையா உங்களுக்கு? வீட்டுல அவங்க புருஷன் எப்படி மதிப்பாங்க அவங்க? கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி எப்போதும் கோட்டையை நினைச்சுக்கின்ற அந்த கோட்டை இன்னைக்கே தகர்த்தெறியப்பட்டது. கொளத்தூர் தொகுதி மட்டுமல்ல, வடசென்னையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோட்டை, மத்திய சென்னையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோட்டை. அவங்க தோழமை தான் ஜெயிப்பாங்க. தென் சென்னையும் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை என்பதை நிரூபிக்கின்ற வகையில் இன்றைக்கு செல்லுகின்ற இடமெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களை பார்க்கும்போது மக்களுக்கு ஒரு பூரிப்பு, ஒரு புன்சிரிப்பு, ஒரு ஆர்வத்தோடு நம்முடைய கழக கழக கூட்டணி சார்ந்த வேட்பாளர்கள் இன்முகத்தோடு வரவேற்கின்றார்கள். ஸ்லம்ல போறாங்க, எல்லா இடங்களுக்கும் ஒரு வரவேற்பு மிகுந்த அந்த ஆர்ப்பரிப்போடு செல்லுகின்ற வேட்பாளர் என்று சொன்னால் நம்முடைய கழக வேட்பாளர்களும் தோழமை கட்சியை சார்ந்த வேட்பாளர்கள் தான். ஆனா இன்னைக்கு திமுக வேட்பாளர்கள் மக்களை சந்திக்க முடிகின்றதா? சந்திக்க முடியாது. ஏன்னா கண்டா வர சொல்லுங்க. என்ன சொல்லுங்க?
இந்த தொகுதி எம்பி ஓட்டு வாங்கின்னு போனாரு. காலாவதியான கலாநிதி காலாவதி ஆயிட்டார் அவரு. அந்த காலாவதியான கலாநிதி நன்றி சொல்ல கூட வரல. நன்றி சொல்ல கூட வராத ஒரு எம்பி பாராளுமன்றத்துல போயிட்டு தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பத்தி பேசினா போயிட்டு சுண்டல், பஜ்ஜி, வடை, டீ இதை மட்டும் சாப்பிட்றதுக்கு மக்களுடைய வரி பணத்துல ஒரு எம்பி டெல்லிக்கு போகணுமா? போகக்கூடாது. அப்படி அஞ்சு வருஷத்தை வீணாக்குற ஒரு எம்பிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எம்பிக்கள். மாநில உரிமைகள் அப்படின்னு சொல்லும் போது மாநில உரிமைகளுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்றைக்காவது பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்திருக்கிறார்களா? கிடையாது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தை இருபத்தி எட்டு நாட்கள் முடக்கினார்கள். இருபத்தி எட்டு நாள் ஏங்கல. அப்படி ஏங்கி விடாமல் செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தால் தாரை வார்க்கப்பட்ட உரிமையாக இருக்கின்ற காவிரி நதிநீர் பிரச்சனை குறித்து அன்றைக்கு நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டதன் காரணமாக நமக்கு காவிரி மேலாண்மை வாரியம், காவிரி ஒழுங்காற்று குழு இதெல்லாம் நமக்கு வந்து கிடைக்கப்பட்டது. அப்ப யார் வந்து மாநில உரிமை நிலைநாட்டுகின்றார்கள்? மத்தியில வந்து பதினேழு வருஷம் சொலையா, ஏன்னா பலாப்பழம் திருடணும் இல்லை, சாதாரண ஒரு வாழைப்பழத்தை கூட சாப்பிடலாம், ஆனா பலாப்பழத்தை சாப்பிடக்கூடிய அளவுக்கு இப்ப இன்னைக்கு ஓபிஎஸ் பலாப்பழத்தை உருட்டின்னு இருக்காரு அவரு. அவரும் ஏற்கனவே தோல் இருக்க சுலாவெளிக்கு, தோல் இருக்க சுலாவெளிக்கு, தோல் அப்படியே தான் இருக்கலாம், ஆனா உள்ள வந்து அப்படியே வந்து இது பண்ணுவாரு. அந்த மாதிரி ஒரு முழுமையான அளவிற்கு இந்த மிகப்பெரிய தமிழ்நாட்டுடைய உரிமைகளை தாரை வார்த்து மத்திய அரசை தட்டி கேட்காமல் மாநில அரசாக இந்த மூணு வருஷம் வைத்துக் கொண்டு ஒரு வேடிக்கை பார்க்கின்ற ஒரு கையாலாகாத ஒரு பொம்மை அரசாங்கம் எந்த அரசாங்கம்? இந்த விடியாத திமுக அரசாங்கம். விலைவாசி உயர்ந்து போச்சு, சட்டம் ஒழுங்கு மோசம், எப்ப பார்த்தாலும் பேப்பரை திருப்புங்க, ஊடகங்களை பாருங்க, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, கஞ்சா, அபின்னு, அப்புறம் மெத்து, என்னென்னவோ சொல்றாங்க. அதெல்லாம் சர்வசாதாரணமாக இந்தியாவிலேயே நம்பர் ஒன் புழக்கம் இருக்கின்ற ஒரு மாநிலம் என்று சொன்னால் ஒரு தமிழ்நாடு. இன்னைக்கு இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு டெல்லியில நர்காட்டிக் இன்ஃபர்மேஷன் பீரோ அந்த கஸ்டடியில சாதிக்க இருக்காரு. வாயை திறக்க போறாரு. வாயை திறந்த உடனே கம்ப்ளீட்டா கருணாநிதி குடும்பம் உள்ள போகின்ற ஒரு நிலைமை தான் நிச்சயமாக உருவாகும். அந்த அளவிற்கு ஒரு சட்டவிரோத செயல் செய்பவர்களோடு, ஒரு கஞ்சா கடத்துபவர்களோடு, ஒரு கட்ட பஞ்சாயத்து நடத்துபவர்கள், இன்னைக்கு உள்ளாட்சி பொறுப்பில் இருப்பவங்க எத்தனை அராஜகங்கள், சட்டமன்ற உறுப்பினர் எத்தனை அராஜகங்கள், எம்பிகள் எத்தனை அராஜகங்கள், அமைச்சர்கள் எத்தனை அராஜகங்கள், மக்களை உதாசீனப்படுத்தி ஓசின்னு சொல்றது, தலையில அடிக்கிறது, நிக்க வச்சு பேசுறது, இப்படி சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த உரிமைகள் பறிபோவதற்கும், அதே போன்று தமிழ்நாட்டு மக்களை அசிங்கப்படுத்தி அவமானம். ஒரு துரைமுருகனுடைய அருமை மைந்தன் அவரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இவங்க அப்பா வீட்டு பணத்தை எடுத்து கொடுத்துருக்காரு. அவரு நீ நம்ம கட்டுற வரி பணத்தை தானே கொடுத்துருக்காங்க. யார் அப்பா வீட்டு பணம்? அதுவும் ரெண்டு கோடி பேர் கொடுக்க சொல்லிட்டு கிளு கிளுப்பு காட்டி குழந்தைய ஏமாத்துற மாதிரி ஓட்டை வாங்கிட்டு இப்ப பாதி பேருக்கு இல்லை. கேட்டா என்ன சொல்றது? தகுதியான குடும்ப தலைவர். அப்போ ஒரு கோடி பேர் தகுதியே இல்லையா அவங்களுக்கு? வீட்டுல அவங்க புருஷன் எப்படி மதிப்பாங்க? அவங்க தகுதியான குடும்ப தலைவிக்கு தான் வழங்குறாங்க. வெள்ளம் வந்தது, யாரை எதிர்த்து பார்த்தாங்களா? ஆனால் இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இல்லை என்றாலும் கூட ஒரு எதிர்கட்சியாக இருந்து மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்த ஒரே இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான். வேற எந்த இயக்கமும் கஷ்டப்படும் செய்யல. அண்ணா சொன்ன மாதிரி go to the people, live among them, love them, serve them, service பண்ண அவங்களுக்கு அப்படின்ற சொன்ன வழியில புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அந்த வகையில நம்முடைய தலைவருடைய அந்த ரத்தத்தை தாங்கி கொண்டு இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்கள் ஆட்சியில் இல்லைன்னா கூட இன்னைக்கு ஒவ்வொரு வட்டத்திலையும் இறங்கி வெள்ளத்துல இறங்கி எல்லாம் செஞ்சாங்க. ஆனா நாடாளுமன்ற உறுப்பினர் பார்க்க முடிஞ்சுதா வெள்ள காலத்துல? சட்டமன்ற உறுப்பினர் பார்க்க முடிஞ்சுதா? ஒண்ணும் முடியல. அம்மா கொண்டு வந்த திட்டங்கள், தாலிக்கு தங்கம் இன்னைக்கு இருக்க அன்னைக்கு ஒவ்வொரு குடும்பம் ஒரு லட்சம் ரூபாய் பெறும். நான் நிறைய கல்யாணத்துக்கு போயிருக்கேன், கேட்பேன் என்னப்பா படிச்சிருக்கீங்க? பிளஸ் டூ பாஸ் பண்ணியிருக்கேன். இருபத்தஞ்சு ஐம்பதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்தது அவங்களுக்கு? இல்லை. ஒரு சவரன் நகை இல்லை.
டிகிரி நான் முடிச்சிருக்கேன், உனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்ததா? இல்ல. ஒரு சவரன் நகை வந்ததா? இல்ல. ஆனால் டிகிரி முடித்தவர்களுக்கும் பிளஸ் டூ முடித்தவர்களுக்கும் வாரி வாரி வழங்கிய ஒரே ஆட்சி அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். எனவேதான் அந்த ஒரு அடிப்படையிலே இன்றைக்கு எதிர்கட்சியாக மாநில உரிமையில் கச்சத்தீவு, முல்லை பெரியார், அதே போன்று எல்லா விதமான எல்லா விதமான உரிமைகளை விட்டுக் கொடுத்தவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்று சொல்லி நம்முடைய கழகத்தின் பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்கள் உரை தந்து விட்டார்கள். எனவே அனைவரும் கரகோஷம் எழுப்பி அவரை வரவேற்போம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.